வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பராக ஒரு சைட் ஒன்று பார்க்கலாங்க. இது மொத்தம் எவ்வளோ சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. ஆமாம், ஒரு சென்ட்டின் விலை 21,000 ரூபாய். இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யாறுலேருந்து வந்தவாசி போகிறோம் இல்லைங்களா, கரெக்டாக அந்த வந்தவாசி ரோட்லேருந்து செய்யாறு ரோட்லேருந்து, அதாவது செய்யாறு TO வந்தவாசி போகிற ரூட்லேருந்து நமக்கு 1 கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த சைட்டு வந்து வருதுங்க. ஆமாம், இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது, சூப்பரான ஒரு கிணறு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு இடமும் கூடங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கடலக்காய் வச்சுருக்குறாங்க, கடலக்காய் வந்து போட்டிருக்கிறாங்க. பைப் லைன் வந்து எல்லா இடத்துக்குமே இருக்குது. அது அந்த தொட்டி மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து தண்ணி ஊற்றுனா நம்ம எந்த சைட்டுக்கு வேணாலும் அதை வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு. அப்புறம் ஷெட்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிணறு காமிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு 10 அடி ஆழத்துலேயே வந்து 10 அடி நீட்டத்துலேயே வந்து தண்ணி வந்து இருக்குது. இப்போ கூட அந்த அளவுக்கு நல்லா தண்ணி வளமான ஒரு இடமா தாங்க இருக்குது. ஆமாங்க, ஒரு சென்ட்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாங்க. பாருங்கள், அடுத்த பிட்டுக்கான அந்த பைப் லைனு. ஒரு பிட்டுக்கு நமக்கு எந்த பிட்டு தேவையோ அந்த பிட்டுக்கு வந்து தண்ணி விட்டோம்னா போதும், அந்த பிட்டிலேருந்து நம்ம அதை வந்து தண்ணி திறந்து விட்டுக்கலாம். ஆமாங்க, மொத்தம் 3 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 21,000 ரூபாய். ஆமாங்க, செய்யாறுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை கிலோமீட்டர் வரும்னா வெறும் 5 கிலோமீட்டர் மட்டும்தாங்க இந்த சைட்டுக்கான அந்த செய்யாருக்கும் அந்த சைட்டுக்கும். அப்புறம் ஷெட்டு சைட்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஜிக்ஜாக் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. ஆமாங்க, இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு ரெட் சாயில், பியூர் புஞ்சை நிலம். ஆமாங்க, ரைட்டுங்களா. இது பஸ்ஸு விட்டு இறங்கி கூட இந்த சைட்டுக்கு வரலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரலாங்க. இது எந்த இடத்துல இருக்குன்னா அதான் வந்தவாசி செய்யாறுலேருந்து வந்தவாசி போகிற ரூட்டில் நமக்கு பஸ் ஸ்டாப்பிங்கிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த சைட்டு வந்து இருக்குது. ஆமாங்க, அந்த அதாவது தார் ரோட்லேருந்து இந்த சைட்டுக்கு வரத்துக்கு 12 அடி அகலத்தில் அவங்களே வந்து ரோடு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது வந்து பட்டா ரோடு தான். ஆமாங்க, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. பாருங்க, சைட்டு எப்படி இருக்குது பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே நெல் பயிர் வச்சுருக்காங்க. இது மட்டும் கடலைக்காய் போட்டிருக்காங்க. ஏன்னா இடம் வந்து விற்க போகிறதுன்னு சொன்னதுனால ட்ரையாக போடக்கூடாதுன்ட்டு வேண்டி கடலைக்காய் போட்டிருக்காங்க. தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள். பக்கத்தில் ஷெட்டு ஒன்று, இலவச மின்சாரம். இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். ஓகேங்களா. பாருங்கள், அந்த ஒயிட் கலர் தெரியுதுங்களா, அது வரைக்கும் பவுண்ட்ரி இருக்குது.
ஃபுல்லாகவே கடலைக்காய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. ஏன்னா இடம் எதுவும் புல் இது அதாவது இந்த முள்ளு செடியெல்லாம் முளைச்சிடக்கூடாதுன்றதுக்கு வேண்டி கடலைக்காய் வந்து போட்டிருக்கிறாங்க. பக்கத்தில் சுற்றியில எல்லாமே நெல் பயிர் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோங்க. தாம்பரத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு 81 கிலோமீட்டர் கிட்ட வருதுங்க இந்த சைட்டு. ஆமாங்க. பாரு ஃபுல்லாகவே சூப்பராக எப்படி இருக்குது பாருங்க கடலைக்காய். அது அந்த தண்ணி தட்டு தண்ணி பைப் லைன் இருக்குது இல்லைங்களா, அதோடைய இதுதாங்க அது. நமக்கு எந்த பிட்டு வேணுமோ அந்த பிட்டுக்கு அந்த பக்கம் வேணும்னாலும் அந்த பக்கம் திருப்பிக்கலாம், இந்த பக்கம் வேணுனாலும் இந்த பக்கம் திருப்பிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஷெட்டு அந்த பைப் லைன் இருக்குதுங்க. அது வந்து சிமெண்ட்லேயே கட்டியிருக்கிறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்பர்.